கல்லூரி மாணவர்கள் தயாரித்த ரேஸ் வாகனம் கார் உற்பத்தி நிறுவன அதிகாரிகள் ஆய்வு. பாஜா இந்தியாவில் கலந்து கொண்டது மகிழ்ச்சியாக உள்ளது. தான் தயாரித்த வாகனத்தை இயக்கிய மாணவர். இந்தியா முழுவதிலும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பயிலும் மாணவர்களின் வாகனங்கள் சம்பந்தப்பட்ட புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கும் விதமாக மாணவர்களுக்கிடையே பெட்ரோல், கேஸ், எலக்ட்ரிக் மற்றும் பெட்ரோல் கேஸ் மூலம் இயங்கும் வாகனங்களை புதிதாக புதிதாக தயாரித்து அவற்றை ஐந்து வகையான சாலைகளில் இயக்கி அதன் திறமையை பரிசோதித்து பரிசளித்து புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கும் பாஜா இந்தியா என்ற நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு துவங்கப்பட்டது. இந்த போட்டியில் பலதரப்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு தங்கள் புதிய கண்டுபிடிப்புகளை சமர்ப்பித்தனர். அதன் அடிப்படையில் சென்னை தாம்பரம் அருகில் உள்ள தனியார் கல்லூரியின் மாணவர்கள் தயாரித்த வாகனங்கள் திறமைகள் பரிசோதித்து அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மின்சார வாகனம், எரிவாயு மற்றும் பெட்ரோல் மூலம் இயங்கும் வாகனம் என நான்கு வினாடிகளில் தொன்னூறு கிலோமீட்டர் வேகம் வரை செல்லும் வாகனங்களும் காட்சிப்படுத்தப்பட்டன. மாணவர்கள் அதை சிறப்பாக இயக்கி காட்டினர். முன்னணி தனியார் கார் உற்பத்தி நிறுவனத்தை சார்ந்த முதன்மை அதிகாரிகளும் பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து பேசிய மாணவர்கள், மோட்டார் வாகனத்துறையில் அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதாகவும் எரிபொருட்கள் தான் ஒரு நாட்டின் முக்கியமான தேவையாக இருக்கிறது. அவற்றை ஒவ்வொரு நாடுகளும் உற்பத்தி செய்ய முயற்சி செய்து வருகிறது. அதன் அடிப்படையில் வாகனங்களை இயக்க வரும் காலங்களில் மின்சாரம்தான் முதன்மையான எரிபொருளாக இருக்கும் என தெரிவித்தனர். சுமார் எட்டு லட்சம் ரூபாய் வரை செலவு செய்து இந்த வாகனங்களை தயார் செய்ததாகவும், கல்லூரி படிப்பு நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் இதுபோன்ற தயாரிப்புகளில் ஈடுபடுவது மிகுந்த உற்சாகத்தை அளிப்பதாகவும், தார் சாலை, மண் சாலை, கரடு முரடான மலைப்பாங்கு, தண்ணீர் நிரம்பிய சாலை, சகதி சாலை என பல்வேறு சாலைகளில் பல சோதனைகளுக்கு பின்னர் நாங்கள் உற்பத்தி செய்த வாகனம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதனை பெருமையாக கருதுகிறோம், மகிழ்ச்சியாக உள்ளது என தெரிவித்தனர்.
ஹர்ஷிதா. நான் வந்து சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறேன். தாம்பரத்துலேருந்து வரேன். என்னோட டீம் வந்து ஹெச் பாஹா, இந்த ராக்கெட்டியர் ரேசிங். நாங்கள் எல்லாம் வந்து காலேஜில் வந்து பஹா எஸ்ஐ பஹான்னு ஒரு ஈவெண்ட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணோம். மெக்கானிக்கல் வந்து நானே தான் சூஸ் பண்ணேன். இது வந்து எனக்கு வந்து பஹா வந்து கண்டுபிடிச்சது எனக்கு ரொம்ப மெக்கானிக்கல் ஃபீல்ட்லேயும் வந்து கேர்ள்ஸ் வந்து எந்த அளவுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலான்னு வந்து நிறைய வந்து வைடர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து சூஸ் பண்ணி கொடுத்துருக்கு. இந்த பாஹா போகிறனால என்னோட இன்ட்ரெஸ்ட் அப்புறம் இந்த மெக்கானிக்கல் டொமைனில் எனக்கு மேலே இருக்கிற பேஷன் வந்து இன்னும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் எப்போ பாரு ஐடி சிஎஸ்சி எடுக்கிற கேர்ள்ஸ்க்கு வந்து மெக்கானிக்கலும் வந்து ஒரு புது இப்போ வந்து ரீசெண்டாக டெவலப் ஆகிற ஃபீல்டில் மெக்கானிக்கலும் வந்து டெவ புதுசாக வந்து டெவலப் ஆகிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். So I would tell people that more people to opt mechanical engineering if in case if they have interest.
இந்த மெக்கானிக் ஃபீல்டில் இந்த பெண்கள் வந்து ஏன் அவசியம், அவங்களால என்ன அந்த ஆண்களுக்கு நிகராக என்ன பண்ண முடியும்?
இன்னைக்கு இருக்கிற உலகத்தில் பார்த்தீங்கன்னா பாய்ஸுக்கு வந்து எல்லாத்துக்குமே சரிசமமாக வந்து கேர்ள்ஸ் இருக்கிறாங்க. அண்ட் எல்லா துறையிலையும் வந்து நாங்களும் வந்து சாதிச்சு காட்டுறோம்னு வந்து இன்னைக்கு வந்து நிறைய உமன் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ why not girls? ஏன் வந்து கேர்ள்ஸ் இருக்கக்கூடாது? எங்களுக்கும் வந்து பேஷன்ஸ் வந்து இருக்குது. So my passion is mechanical engineering. And then இந்த மாதிரி இருக்கிற நிறைய கேர்ள்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் பேஷன் இருக்கும். பட் ஆனால் டியூ டு லைக் காலேஜில் வந்து இப்போ ஃபோர்ஸ் அண்ட் then parents ஆப்ரேஷன்னால இந்த மாதிரி மேபி ஐடி சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்ஸ் எடுக்கலாம். But then I would tell them to choose like mechanical engineering.
Okay, உங்கள் வெஹிக்கிள் பற்றி சொல்லுங்கள். டெக்னாலஜி, நீங்கள் உங்களுடைய ப்ராஜெக்ட்.
நாங்கள் வந்து ஹெச்பாஹா டீம் சார். எங்களோட டீம் பேர் ராக்கெட்டியர் ரேசிங். நாங்கள் வந்து நாங்கள் வந்து ஒரு இந்த இந்த இயர் ஆக்சுவலி வந்து நாங்கள் எம்பாகா மெக்கானிக்கல் பாகா. இந்த இயர் தான் வந்து நாங்கள் ஹைட்ரஜன் பாகாவாக கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். எங்கள் வண்டின்னு பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரோல் அண்ட் சிஎன்ஜி வந்து இன்டெகிரேட் பண்ணி நாங்கள் வந்து ஆப்ரேட் பண்ணுறோம். அண்ட் this year தான் நாங்கள் வந்து எங்கள் டீம் வந்து ஹெச்பாகாக்கு கொண்டு போக போகிறோம். So I think we'll do a great job.
Good evening all. நான் சுரேஷ் மணி, captain, team Evega Racing, Sairam Engineering College. Like இது வந்து ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கல். லைக் இது காலேஜ்லேயே எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்து, லைக் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து, பாகாவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ஃபுல் கான்ஃபிடென்ஸ் அண்டு ஃபண்டிங் முதற்கொண்டு எல்லாமே ஹெல்ப் பண்ணுறாங்க. லைக் முதல்ல உங்களுக்கு பாகாங்கிறது அவங்க சொன்னது எந்த அளவுக்கு புரிஞ்சிச்சுன்னு தெரியல. ஆஸ் எ ஸ்டூடெண்ட்டாக நான் சொல்ல வரது என்னென்னா, லைக் பாகா ஃபஸ்ட்டு அவங்க எம்பாகா சீரிஸ் ஆரம்பித்தாங்க. லைக் இன்ஜின் வச்சு ஸ்டார்ட் பண்ணாங்க. After that they start the electrical vehicle. Like electrical வெஹிக்கிளோட வளர்ச்சி வந்து இண்டஸ்ட்ரியிலையும் இன்க்ரீஸ் ஆகிறதுனால, ஸோ பாகா ஸ்டூடெண்ட் மூலியமாக கொண்டு வரதுனால எந்த அளவுக்கு இம்பேக்ட் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ணாங்க. And they are starting new the hydrogen Baja and அட்வான்ஸாக ஃபியூச்சர் கொண்டு போகலாம்னு சொல்லிட்டு ஏ பாகாவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆஸ் ஏ ஸ்டூடெண்ட்டாக நாங்கள் பாகாவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது மூலியமாக எங்களுக்கு நிறைய placement opportunities and higher opportunities. Like normal mechanical student கற்றுக்கிறதோட like physical and ப்ராக்டிக்கலாக நாங்கள் வண்டியில் ஒர்க் பண்ணி கற்றுக்கிறதுனால நார்மல் ஸ்டூடெண்ட்டுக்கும் எங்களுக்கும் சில டிஃப்ரென்ஸ் இருக்குது. So by using Baja, we are enhancing our future and placements and also higher opportunities.
குறிப்பாக அந்த என்னென்ன மாதிரியான ஃபியூல்ஸ், அதாவது எலக்ட்ரிக் வெஹிக்கிள் என்ன மாதிரி இருக்கும், ஹைட்ரஜன் வெஹிக்கிள் இருக்கும், அதை பற்றி சொல்லுங்கள். அதை பற்றி என்ஜி இன்ஜின்னு அதோட பவரிங் அதை பற்றி எதாவது சொல்லுங்கள்.
லைக் நீங்கள் எம்பாகா எடுத்துக்கிட்டிங்கன்னா, லைக் அவங்க நார்மல் வெஹிக்கல் இன்ஜின் யூஸ் பண்ணி, like petrol or diesel use பண்ணி ஸ்டார்ட் பண்ணாங்க. நாங்கள் எலக்ட்ரிக் வெஹிக்கல் ஃபுல்லாகவே not using engine, using a battery and a motor and a power train system we are using. And H Baja வந்து similar to M Baja, but they are using a hydrogen as a fuel, and A Baja using a fully A Baja, which means autonomous Baja, which means drive.
Electric vehicle தான், ஆனால் வந்து ஆட்டோமேட்டிக்காக டிரைவ் பண்ணும், டிரைவர் இல்லாமல் டிரைவ் பண்ணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒரு டூ இயர்ஸாக இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. சேம் வெஹிக்கிள் அட்டானமஸாக டிரைவ் பண்ணும். இதில் வந்து டிரைவர் உட்காந்து பண்ணுவாங்க, அது வந்து அட்டானமஸாக டிரைவ் பண்ணும்.
ஓகே, இந்த காம்படிஷன் எங்கே நடக்குது, எந்தெந்த மாநிலத்தை சார்ந்தவங்கலாம் கலந்துக்கிறாங்க, இது உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது?
இந்த காம்படிஷன் வந்து ஆல் ஓவர் இந்தியா நடக்குது. ஸோ இது வரைக்கும் பித்தாம்பூர், அதுக்கப்புறமா பட்டி, அதுக்கப்புறமா ஹைதராபாத், அண்ட் இவங்க வந்து சவுத்து சவுத்தில் வந்து ஈவெண்ட் நடத்த மாதிரி பிளான் பண்ணுறாங்க. ஸோ ஆல் ஓவர் இந்த மாதிரி க எல்லா யூனிவர்சிட்டிஸ் அண்ட் காலேஜஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இது ஒரு national event. So selected tea teams வந்து இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, come competing with other colleges, other க கண்ட்ரீஸ். ஸோ
இப்போ இதுக்கு ஸோ இதுக்கு வந்து அவங்க எப்படி வந்து செலக்ட் பண்ணுறாங்க? மொத்தம் எத்தனை, எவ்வளோ பேர் ப பங்கேற்கிறாங்க?
இது வந்து மொ மொத்தமாக ஒரு இயர் கணக்கில் ஒரு ஒரு இயர் ஃபுல்லாமே நாங்கள் ஒர்க் பண்ணுவோம். First phase, second phase, third ஃபேஸ்னு மூணு ஃபேஸாக பிரிச்சுருவாங்க. மொதல் ஃபேஸில் வண்டி டிசைன் எல்லாமே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபைனல் பண்ணிவிட்டு, ரெண்டாவது ஃபேஸில் நாங்கள் வண்டியை வந்து from the scratch first starting பாயிண்ட்லேருந்து வண்டியை வந்து ரெடி பண்ணுவோம். எவ்ரி திங் எல்லாமே நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் தான் பண்ணுவோம். எந்த ஒரு இதுவும் சப்போர்ட்டோ ஃபேக்கல்ட்டி வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க டெக்னிக்கலாக, பட்டு எல்லாமே இன் ஹேண்ட் நாங்கள் தான் ஹேண்ட்ஸ் ஆன் ஒர்க் ஒர்க் பண்ணுவோம். தேர்டு வந்து எல்லா காலேஜிலேருந்தும் அவங்களோட வெஹிக்கிள் எடுத்துகிட்டு வந்து மெயின் ஈவெண்ட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். ஒரு ஒரு ஈவெண்ட்டும் லைக் ஆக்சலரேட்டிங், பிரேக்கு, அப்புறம் மேனோவர், இந்த மாதிரி நிறையா இருக்கும். ஃபைனலாக என்டியூரன்ஸ்னு ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்கு வண்டி வந்து ஒரு six kilometre off road track, கு குண்டு குழி ஃபுல்லாக இருக்கும், சகதியாக இருக்கும். அதில் வந்து ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஓட்டணும். ஃபோர் ஹவர்ஸ் ஓட்டி எந்த வண்டி அதிகமாக லேப் அடிக்குதோ அவங்களுக்கு மேஜரான பாயிண்ட் கிடைக்கும். ஸோ இதுதான் ஓவரால். இது மூணு ஒன் இயர் ஃபுல்லாக எவ்வளோ பாயிண்ட்ஸ் ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் எடுத்துருக்கோமோ ஃபைனலாக வந்து ஓவரால் ஓவரால் வின்னர்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
இது வரைக்கும் நீங்கள் பண்ணியிருக்க வெஹிக்கிளில் ஹை எண்ட் வெஹிக்கிளில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, எந்த வண்டி அது?
லைக் இது வரைக்கும் நாங்கள் செஞ்ச வண்டியிலே பெட்டரான வண்டினா இதுதான். லைக் இது வரைக்கும் நாங்கள் செஞ்சதிலே வெயிட் கம்மியான வண்டினா தான். Like two thirty nine K Gs without driver, with driver two sixty nine K G. இதில் நாங்கள் ஹையஸ்ட்டாக பண்ணோன்னா லைக் ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து சிஐ லைக் சிஐயில் ஏர் த்ரீ வந்தோம். லைக் டிசைன்லேயும் ஏர் த்ரீ வந்தோம். வேறு
ஓகே சார், உங்கள் பேர் சொல்லிட்டேன்.
என் பேர் சுரேஷ் மணி.
என் பேர் கணநாத்ஜி.